சிவாய நம. திருச்சின வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. இறைவன் இன்பத்தையும் துன்பத்தையும் பொதுவில் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மனிதர்களாகிய நாம் என்ன தேர்ந்தெடுக்கிறோம் பார்த்தோன்னா, இன்பத்தை மறந்துட்டு இன்பத்தை தொலைச்சிட்டு துன்பத்தை தேர்ந்தெடுத்து துன்பத்தை பின்னாலேயே போயிட்டு நம்மளும் துன்பத்தை அனுபவிச்சுன்னு மற்றவங்களுக்கும் அந்த துன்பத்தை தந்துக்கிட்டு இப்படியே வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்குன்னு யாருமே யோசிக்கிறதே இல்லைங்க. இறைவன் தந்த இந்த அழகான உடம்பு, அறிவு, சிந்தனை, செயல், செல்வ வளங்கள், இன்னும் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் தந்த இறைவன் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் அதெல்லாம் அமைச்சு வச்சுருக்காரு, நம்மளுக்கு செய்து வச்சுருக்காருங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம மறந்து தீயதை பின்னால் போகிறதுனால தீயது நம்ம கூட பயணிக்கின்றதை எல்லோருமே மறந்துடுறாங்க. நம்ம மட்டும் அதோடு கெட்டு போகலங்க, நம்ம சந்ததிகள் இந்த பிரபஞ்சமே கெட்டு போகுதுன்றதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாத அந்த அளவுக்கு மாயையில் மாட்டி உழண்டுட்டுருக்காங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். நம்மளும் இன்பமாக இருக்கும், மற்றவங்களும் இன்பமாக வச்சிருக்கிற பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. துன்ப நிலையை தேர்ந்தெடுக்கிறதுனால துன்பம் மட்டும்தான் வரும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. எப்பவுமே எல்லோருக்கும் நல்லதே நினச்சி நல்லதே செய்வோம். மகிழ்ச்சியான விஷயங்கள், பல மகிழ்ச்சியான விஷயங்கள் உருவாக்கிட்டே இருக்கின்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. அன்பின் நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். பெற்றோரை நேசிப்போம். நமச்சிவாய.